மேம், இந்த ரேக்கி ஹீலிங் அப்படின்னு சொல்றாங்களே, ஆக்சுவலாக அப்படின்னா என்ன மேம்?
REIKI HEALING அப்படின்னா நம்மளுடைய நோய்களையோ அல்லது மன அழுத்தத்தையோ சிகிச்சை கொடுத்து நம்மளே அதை விட்டு வெளியே வர்றதுக்கான சக்தியை வந்து இறைவன் நம்மக்கிட்டேயே கொடுத்துருக்காரு. ஆனால் என்ன அப்படின்னா ஜென்ரலாக நம்ம வந்து அதை நம்புறதில்லை. 21 நாட்கள் ஒரு தொடர்ச்சியாக வந்து இந்த எனர்ஜியில் ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணி 21 நாட்கள் ஒரு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலையில் போய் அவர் வந்து தவத்தில் இருக்கிறார். கலையாத அந்த தவத்தினுடைய முடிவில் 21ஆம் நாள் முடிவில் அவருக்குள்ள ஒரு சக்தியானது, ஒரு ஆற்றலானது உள்ளிறங்கின மாதிரி அவர் உணர்ந்திருக்கிறாரு. அப்போ அவருடைய உடலானது விரிந்து உடனே சுருங்கிற மாதிரியான ஒரு உணர்வு அவருக்கு வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஏர் பபிள்ஸ் அப்படியே இருக்கும். வாட்டர் தான் அது உள்ளே இருக்கிறது, வாட்டர் கான்டென்ட் அண்ட் அதில் இருக்கக்கூடிய ஏர் பபிள்ஸ். இது வந்து கிரேட்டஸ்ட் ஹீல். இது வந்து ஆமாம், இது நைஃப் ஷேப்பில் இருக்கும்போது நெகட்டிவ் எனர்ஜிஸை சர்ஜரி பண்ணுற மாதிரியான சில மெத்தடாலஜிஸ் இருக்குது.
அது ஏன் மேம் நைஃப் ஷேப்ல இருக்கு? ஓ,
அதை ப்ராப்பரான ஒரு சாண்டிங்கோட அந்த மெத்தடாலஜியில் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுறோம். 7 சக்ராஸை இண்டிகேட் பண்ணுற மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த எண்டில் இருக்கிறது அதே கிளே கிறிஸ்டல் தான். ஸோ இந்த கிறிஸ்டலானது நம்ம பிரபஞ்சத்தினுடைய அனைத்து ஆற்றல்களையும் இது வந்து ரிசீவ் பண்ணிட்டு அதை அப்படியே அந்த கிளையண்ட்டுக்கு, அந்த சஃபரருக்கு இது வந்து பாஸ் ஆன் பண்ணிடும். இது வந்து ரிசீவிங் எண்டு, அது வந்து Passing end.
டெலிவரி. வணக்கம் மக்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்பெஷலான பிளேஸ்ல இருக்கோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே இன்றைய காலகட்டத்தில் ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ் இருக்கு. ஸ்ட்ரெஸ்ன்றதை தாண்டி டென்ஷன்ஸ், கவலைகள், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ நமக்கு யாராவது ஒருத்தவங்க இருக்க மாட்டாங்களா ஆறுதல் சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரோட மனசும் தேடும் இல்லையா? பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா நம்ம துவண்டு போகும்போது யாராவது ஒருத்தர் ஒரு கிளாஸ் காஃபி குடிக்கிறீங்களான்னு கேட்டால் கூட ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான வந்து ஒரு கனெக்டிவிட்டி தான். நமக்கு யாராவது வந்து ஒரு ஹீல் பண்ண மாட்டாங்களா, சூத்தனிங்காக பேச மாட்டாங்களா, ஒரு பாசமாக ஏதாவது செஞ்சு கொடுக்க மாட்டாங்களா, அன்பா நாலு வார்த்தை ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா, மனசு வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கும் அந்த விஷயத்தை தான் தேடும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரேக்கி ஹீலிங் அப்படின்னு சொல்லிட்டு வருது. நிறைய பேருக்கு அப்படின்னா என்னன்னே தெரியல. So let's welcome the famous and greatest Reiki master Tara Ganesan ma'am. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இந்த ரேக்கி ஹீலிங் அப்படின்னு சொல்றாங்களே, ஆக்சுவலாக அப்படின்னா என்ன மேம்?
REIKI HEALING அப்படின்னா நம்மளுடைய நோய்களையோ அல்லது மன அழுத்தத்தையோ சிகிச்சை கொடுத்து நம்மளே அதை விட்டு வெளியே வர்றதுக்கான சக்தியை வந்து இறைவன் நம்மக்கிட்டேயே கொடுத்துருக்காரு. ஆனால் என்ன அப்படின்னா ஜென்ரலாக நம்ம வந்து அதை நம்புறதில்லை. இதுக்கு பேர் கண்டிஷன்டு மைண்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம்
ஏன்னா ஒரு ப்ரீ கண்டிஷனிங்கில் தான் நம்மளுடைய மைண்ட் வந்து ஒர்க் ஆகிட்டுருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்ககிட்டயே வந்து தவறாக நினச்சிக்க வேண்டாம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாரு, உனக்கு என்னம்மா நீ ஓஹோன்னு இருக்க அப்படின்னு யாரோ சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ <laughs>
நீங்கள் உடனே என்ன சொல்லுங்க, நீ வேறப்பா நானே ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கேன். ஆக மொத்தம் ஒருத்தர் வந்து உங்களுக்கு பிளெஸிங் கொடுக்குற மாதிரி சொல்கிறாரு, உனக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது ஓ thank you so much அப்படின்னு நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணுறதில்ல. நானே என்னமோ ஓடிட்டே இருக்கேன், எனக்கே 1008 பிரச்சனைப்பா, நீ வேற என் காலை வராத அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஆமா.
அப்போ என்னன்னா இது வந்து ப்ரீ கண்டிஷன்டு மைண்டு. அப்போது நீங்கள் இதை விட்டு வெளியே வரணும்னே நினைக்கல.
ஓ!
ஒருத்தர் கொடுக்குற அந்த ஆசீர்வாதத்தை அதை சந்தோஷமாக ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனோநிலை கூட நம்மக்கிட்ட இல்லை. நானே பிரச்சனைகளில் தான் இருக்கேன். ஆக பிரச்சனைகளோட வாழ்ந்து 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 ஹிந்தியில் சொல்லுவாங்க ஆதத் படுகையா, we have got used to the problems. So அந்த ப்ராப்ளம்ஸ்குள்ளேயே நம்ம இருந்து இருந்து I don't think when is this problem going to end, இது எனக்கு நிச்சயமாக நான் இதை விட்டு வெளியே வர போகிறது இல்லைங்கிறது நம்ம மைண்டை நம்மளே டிசைட் பண்ணிக்கிற மாதிரி தான் 90% ஆஃப் the people வந்து வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தியை அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கறது தான் ரேக்கி.
ம்.
உன்னுடைய பவர் உன்கிட்ட தான் இருக்குது, உன்னால் உன்னை ஹீல் பண்ணிக்க முடியும். ஆக ஹீலிங் அப்படிங்கிற விஷயம் வந்து என்ன அப்படின்னா அது மனம் சார்ந்த விஷயமா இருக்கலாம், உடல் சார்ந்த விஷயமா இருக்கலாம், அல்லது ஈவன் ஃபைனான்ஸ் சார்ந்த விஷயமாக இருக்கலாம், ஒரு ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயமா இருக்கலாம், ஒரு சிலருக்கு குழந்தை இல்லாதனால இருக்கக்கூடிய மிகப்பெரிய மன அழுத்தமாக இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்குது அப்படின்னா அது வந்து இந்த மாதிரியான சிகிச்சை முறைகள். இந்த சிகிச்சை முறையில் ரேக்கி அப்படிங்கிறத பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சும் இருக்கு, தெரியாமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆக்சுவலாக இது போன்ற சிகிச்சை முறைகளை நம்ம என்ன சொல்கிறோம்னா எனர்ஜி ஹீலிங் அப்படின்னு ஒரு பெரிய குரூப்குள்ளே நம்ம இதை வந்து ப்ராட் ஸ்பெக்ட்ரம். இப்போ ஒரு ஆயின்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ராட் ஸ்பெக்ட்ரம்னு எழுதியிருப்பாங்க. அதை நிறைய விஷயங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ப்ராட் ஸ்பெக்ட்ரம் அப்படின்றது வந்து ஒரு எனர்ஜி.
ம்.
இந்த எனர்ஜியை வந்து நம்ம பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலாக நம்ம சொல்கிறோம். இதை யார் ஐடென்டிஃபை பண்ணாங்கன்னா பல கிரேட் மாஸ்டர்ஸ். முதல்ல வந்து நம்மளுடைய சித்தர்கள், நம்மளுடைய வேதத்தினுடைய தாத்பரியத்தை உணர்ந்து கொண்ட மகரிஷிகள், அடுத்தது சித்தர்கள், தவசிகள், இப்படி நிறைய பேர் வந்து இந்த எனர்ஜியை உணர்ந்திருக்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த எனர்ஜியை உணர்ந்து அதை பல வகையாக பயன்பாடுகளை மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாக வந்தது தான் கிரேட் மாஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, இந்த ரேக்கி என்ற ஒரு சிகிச்சை முறை, இதுவும் எனர்ஜி பேஸ்டு, பிராணிக் ஹீலிங் அப்படின்னு ஒரு சிகிச்சை முறை, ஃபென்ஷுயிலேயே ஒரு வகையான ஹீலிங் இருக்கு. அடுத்ததாக கிறிஸ்டல் ஹீலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிறிஸ்டல்களை பயன்படுத்தி நம்மளுடைய நோய்க்கோ நம்மளுடைய பிரச்சனைக்கான தீர்வுகள். ஹீலிங் அப்படிங்கிறதே வந்து ஒரு நோயை மட்டும் குறிப்பதில்லை, மனம் சார்ந்த. இப்போ வந்து நம்ம பாடியில் நம்ம மைண்டில் பாதரசம் இறங்கிடுச்சுன்னா, மர்க்கரி இறங்கிடுச்சுனாலே நம்மளுக்கு ஒரு எனர்ஜியே இருக்காது.
ம்.
அது கூட ஹீல் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான நோயாகத்தான் கருதப்படுகிறது.
ஸோ இப்போ எனர்ஜி ஹீலிங்கில் கிறிஸ்டல் ஹீலிங் வந்துருச்சு. அடுத்ததாக ஏஞ்சல் ஹீலிங் இருக்குது, சவுண்ட் ஹீலிங் தெரப்பி இருக்குது. இப்படி பல வகையான எனர்ஜி ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது.
எனக்கு இது ரொம்ப நேரமா உறுத்திட்டே இருக்கு. என்ன மேம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு?
இது வந்து ஆக்சுவலாக இப்போ ரேக்கி அப்படின்னு நான் சொல்லும் பொழுது இந்த ரேக்கி ஹீலிங் வந்து மிகா உசி அப்படிங்கிறவர் வந்து 21 நாட்கள் அவர் தொடர்ச்சியாக வந்து இந்த எனர்ஜியில் ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணி 21 நாட்கள் ஒரு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலையில் போய் அவர் வந்து தவத்தில் இருக்கிறார். கலையாத அந்த தவத்தினுடைய முடிவில் 21ஆம் நாள் முடிவில் அவருக்குள்ள ஒரு சக்தியானது, ஒரு ஆற்றலானது உள்ளிறங்கின மாதிரி அவர் உணர்ந்திருக்கிறாரு. அப்போ அவருடைய உடலானது விரிந்து உடனே சுருங்கிற மாதிரியான ஒரு உணர்வு அவருக்கு வந்திருக்கு. அப்போ இது ஏதோ ஒரு பேராற்றல் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத அவர் உணர்றாரு. அதை உணர்ந்துட்டு அவர் கீழே இறங்கி வரும்பொழுது ஒரு பாறையில் அவருடைய பெருவிரல் தட்டிடுது. தட்டின உடனே அவருக்கு ரத்தம் பெருகுது. அவர் தன்னுடைய கையை கொண்டு போய் இந்த பெருவிரலை தொடுறதுக்கு போகும்பொழுது அதுலேருந்து ஒரு ஒளிக்கற்றை போகிறத அவர் பார்க்குறாரு. உடனே அந்த காலானது ஹீல் ஆயிடுச்சு. ஸோ அப்போ வந்து அவர் ரியலைஸ் பண்ணுறாரு, ஒரு ஹீலிங்குடைய எபிலிட்டியை இறைவன் தனக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் அதற்கு பிறகு தொடர்ச்சியாக அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தன்னுடைய ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து, சாதாரணமாக ஒரு பிச்சைக்காரன் போயிட்டுருக்கான், முடியாத ஒரு வயசானவர் போயிட்டுருக்கிறாரு, அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அவர் வந்து ஹீலிங் கொடுக்குறாரு. அதற்கு அடுத்தபடியாக அவர் தொடர்ந்து இப்படி ஹீலிங் கொடுத்துட்டே இருந்து சுஜிவோ ஹயாஷி அவர்கிட்ட வந்து தன்னுடைய அந்த ஒரு டெக்னிக் ஆஃப் the ரேக்கியை ஹேண்ட் ஓவர் பண்ணுறார். இவரும் ஒரு டாக்டராக இருந்து அவர் வந்து ரொம்ப வருஷங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அந்த டைமில் வந்து மேடம் டகாட்டா, இந்த 3 பேரும் தான் இந்த ரேக்கியினுடைய கிரேட் அண்ட் கிரேட்டஸ்ட் மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிரேட்டஸ்ட் மாஸ்டரில் ஒருத்தங்க தான் மேடம் டகாட்டா. அவர் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அந்த எனர்ஜியை உணர்றாரு. உணர்ந்ததை மக்களுக்கு எக்ஸ்பெரிமெண்டேஷனலாக பயன்படுத்துகிறாரு. அடுத்தது இவர் வந்து ஹயாஷி, டாக்டர் ஹயாஷி வந்து அதை வாங்குறாரு. அதை அவர் ப்ராக்டிஸில் கொண்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறார். அப்போ மேடம் டகாட்டாங்கிறவங்க வந்து ஒரு 44 வயதுடைய பெண்மணி. அவங்க ஜப்பானில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மன அழுத்தம் உருவாகுது. அந்த மன அழுத்தத்துலேருந்து அவங்களால வெளிவரவே முடியாமல் ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு சுகர் மாதிரியான பல நோய்களும் வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு சர்ஜரி நடக்கணும். அப்போ ஒரு டாக்டர் கிட்ட போகிறாங்க. அந்த டாக்டர் வந்து என்ன சொல்கிறார், அவர்கிட்ட தன்னுடைய மனசை சொல்கிறாங்க. இவங்க எனக்கு வேற ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு ஒரு இன்னர் வாய்ஸ் இருக்குது, ஆனால் அது என்னன்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி அவர் பேசுகிறாங்க. அப்போ அந்த டாக்டர் சொல்கிறாரு, இல்லை இப்படி ஒரு புது வகையான ஒரு சிகிச்சை முறை எனர்ஜி மூலியமாக உங்களை ட்ரீட் பண்ண முடியும், நீங்கள் போயிட்டு அந்த டாக்டரை மீட் பண்ணுங்கன்னு ரெஃபரன்ஸ் கொடுத்து அனுப்புகிறாரு. அப்போது அவர் இவங்களுடைய நோயை ஒரு 3 மாதங்கள் தொடர்ச்சியான ரேக்கி சிகிச்சை அளித்து இவங்க அதை விட்டு வெளியே வந்துடுறாங்க.
வெளியே வந்து ரொம்ப நல்லா ஆயிட்ட பிறகு இவங்களுக்கு என்ன தோணுது, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து மக்களுக்கு நான் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அந்த டாக்டர் வந்து முழுமையாக இவங்களுக்கு ஹீலிங் மட்டும் கொடுக்காம அந்த ட்ரைனிங்கையும் இவருக்கு வந்து கொடுத்துட்டு போயிடுறாரு. அப்போ அந்த ட்ரைனிங் கொடுத்த பிறகு அவங்க ஒரு 600 பேர்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கன்சிஸ்டண்ட்டாக எல்லாருக்கும் இந்த சிகிச்சை முறையை சொல்லி கொடுக்குறாங்க. இப்படித்தான் உலகத்தில் இது வந்து பரவ தொடங்கியது. இதை பற்றின ஒரு அவேர்னஸ் உலகத்தில் உண்டானது. இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்காலேயும் ஜப்பான்லேயும் இதற்கான சென்டர்ஸ் வந்து ஆப்ரேஷனலாக இருக்குது. இப்போ இந்த சிகிச்சை முறை வந்து ஆரம்ப காலங்களில் இருந்த சிகிச்சை முறை, இதுலேயே சில மாற்றங்களை கொண்டு வந்து நியூ லைஃப் ரேக்கி, இதில் வந்து நம்மளுக்குரிய சித்தர்களுடைய மெத்தடாலஜி எல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணி அதை நியூ லைஃப் ரேக்கின்னு சொல்லி சொல்கிறாங்க. Grand master, master and 3 levels of Reiki learning இருக்குது. ஒன்று வந்து செல்ஃப் ஹீலிங், என்னுடைய பிரச்சனைகளுக்கு நானே தீர்வு கண்டு கொள்ள முடியும், அப்படி எனக்கே நானே சில மந்திரங்கள் மூலியமாக என்னைய நானே ஹீல் பண்ணிக்க முடியும், யாருடைய உதவியும் தேவையில்லை. இப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம அதை பண்ணலாம், செல்ஃப் ஹீலிங் தெரிஞ்சவங்க. அதற்கு அடுத்தபடியாக ஒரு தோழிக்கோ ஒரு தோழனுக்கோ நம்ம கொஞ்சம் பயப்படுவோம், ஐயோ நம்ம பண்ணுறது கரெக்டாக தப்பான்னு ஒரு பயம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க லெவல் 2 அண்ட் லெவல் 3 லேர்ன் பண்ணி மற்றவங்களுக்கும் சிகிச்சை அளிக்கலாம். அடுத்த லெவலாக மாஸ்டர் லெவல், அதுக்கு அடுத்த லெவலாக கிராண்ட் மாஸ்டர் லெவல். மாஸ்டர் லெவலாக குறைஞ்சபட்சம் அவங்க வந்து ஒரு 100லேருந்து ஒரு 200 பேரையாவது ட்ரீட்மெண்ட் பண்ணும் பொழுது அவங்க எலிஜிபிள் ஆகிறாங்க. இப்போ இதில் வந்து முக்கியமாக என்ன வேணும் அப்படின்னா, சில விஷயங்களை இந்த ரேக்கி ஹீலிங் எடுத்துக்கிறவங்களும் சரி, ரேக்கி ஹீலிங் செய்து கொடுக்கிறவர்களும் சரி கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும். ஒன்று வந்து மெடிடேஷன், ரெகுலரான மெடிடேஷன் இருக்கணும். ஏன்னா நம்ம டீல் பண்ணுறது வந்து ஒரு சுப்ரீம் எனர்ஜியை நம்ம ஒரு மீடியமாக, ஒரு சேனலாக இருந்து ரிசீவ் பண்ணுறோம். ஸோ அதற்கான பயபக்தி முதல்ல இருக்கணும். ரெண்டாவது ஒரு கமிட்மெண்ட், நான் என்னால் இவங்களை நான் ஹீல் பண்ண போகிறேன், இந்த எபிலிட்டி எனக்கு காட் கொடுத்துருக்கிறாருங்கும் பொழுது அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த ரேக்கி செய்முறையை கம்ப்ளீட் ஃபோக்கஸ் அண்ட் கமிட்மெண்ட்டோட, இந்த பர்சன் ஃபுல்லாக ஹீல் ஆயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோட, கமிட்மெண்ட்டோட, ஒரு ஆத்மார்த்தமான வேண்டுதலோட பண்ணும் பொழுது இந்த ரேக்கி ஹீலிங் மிகச்சரியாக பயன்படும். இப்போ ஒரு மந்திரங்களே சொல்கிறாங்க, ஒரு யாகமே பண்ணுறாங்கன் போது அட்டென்ஷனே இல்லாமல் சொல்லக்கூடியதற்கு எந்த பவருமே கிடையாது. ஆனால் அட்டென்டிவாகவும் ஃபோக்கஸாகவும் இந்த பர்சன் என்னால் ஹீல் ஆகணும், இறைவா இவங்களை நான் ஹீல் பண்ணுறேன், இந்த எபிலிட்டி என்னுடைய எபிலிட்டி நான் சேனலாக இருக்கும் பொழுது என் மூலியமாக நான் அவர்களுக்கு செலுத்துகின்ற இந்த ஒரு ஆற்றலானது இவர்களை சரிப்படுத்த வேண்டும், குணப்படுத்த வேண்டும்ங்கிற அந்த ப்ரேயரை சின்சியராக பண்ணக்கூடிய ரேக்கி மாஸ்டர்ஸ் வந்து எப்பவுமே ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாகவும் கிளையன்ஸுக்கு 100% ரிலீஃப் கொடுக்குற விஷயமாகவும் இருக்குது.
ஓ.
ஆக ஆல்கஹாலை டெஃபினட்டாக இந்த ரேக்கி மாஸ்டர்ஸும் சரி ரேக்கி ஹீலர்ஸும் சரி தொடவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு டிசிப்ளின் இருக்கும் லைஃப்பில். அதே போல தான் அதை ரிசீவ் பண்ணுறவங்களும் அதே மாதிரி இந்த ரேக்கி ஹீலிங் எடுத்துக்கும் பொழுதாவது இந்த ஆல்கஹாலை டச் பண்ணாமல் அதே மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டோட, ஒரு மெடிடேட்டிவ் ஸ்டேட் ஆஃப் மைண்டோட. அப்போ வந்து நெகட்டிவ் தாட்ஸ் வந்து மைண்டில் இருக்கக்கூடாது. இவங்க ஏதோ பண்ணுறாங்க, ஏதோ எனர்ஜிங்கிறாங்க, சிகிச்சைங்கிறாங்க, நிறைய பேருக்கு தெரியாது. எனர்ஜின்றாங்க, சிகிச்சைன்றாங்க, இது எப்படி என்னைய குணப்படுத்தும்? இல்லை நான் மருந்து சாப்பிடலை, நான் ஒன்றுமே பண்ணலை, இவங்க வந்து ஏதோ இப்படி மந்திரம் சொல்கிறாங்க, அது எப்படி சரியாக போகும் அப்படிங்கிற ஒரு மனோநிலையை அந்த ரிசீவ் பண்ணுற பர்சன் வச்சுக்கக்கூடாது.
ம்.
ஆக்சுவலாக டோட்டல் சரண்டர், முழுமையான சரணாகதி என்ற உணர்வில் பண்ணுறவங்களும் சரி வாங்குறவங்களும் சரி, அந்த பிளாட்ஃபார்ம் கரெக்டாக இருக்கும்போது தான் இந்த ரீச் ஆஃப் the energy கரெக்டாக இருக்கும். இந்த பர்சனோட எனர்ஜி டோட்டலாக லோவாக இருக்கும்போது அந்த லோ எனர்ஜி வந்து ட்ரீட் பண்ணுறவங்களை ஹிட் பண்ணிடும். ஸோ அதை வந்து முதல்ல அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்கணும். அந்த ரேக்கி மாஸ்டருடைய கமிட்மெண்ட் என்னன்னா அவங்களுக்கு முழுமையான புரிதலை கொடுக்க வேண்டும்.
ம்.
ரேக்கி ஹீலிங் கொடுங்க அப்படின்னு வந்த உடனே அவங்க கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருப்பாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அவங்களுக்கு இன்னைக்கு உடனடியாக ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்காமல் அவங்களுக்கு முதல்ல பேசிக்காக நம்மளுடைய ஆறானா என்ன, நம்மளுடைய சக்கரானா என்ன, இது என்ன மாதிரி அவங்க ரிசீவ் பண்ணால் இது பெட்டர் எஃபெக்ட் இருக்குங்கிறத முதல்ல புரிய வச்சுட்டு அடுத்த நாள் தான் நான் ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிப்பேன்.
ம்.
இதனால என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு பெட்டர் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ டோட்டலான ஒரு சரணாகதி, ஒரு மெடிடேட்டிவ் மைண்ட், தியானத்தினுடைய ஆழ்நிலையை முழுமையான புரிதல். ரெண்டாவது ஒரு பயபக்தியோட நான் ஒரு சேனலாக தான் இருக்கிறேன், நான் காட் கிடையாது. I am only a channel. I am given the power by the grace of God. I received it. By the grace of the universe, I am able to pass on this energy. It's called energy transmission to somebody. So அப்போ அந்த ஒரு கமிட்மெண்ட்டோடையும் ப்ரேயரோடையும் அந்த புனிதத்துவமான அந்த மனசோடையும் நம்ம இந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கும் பொழுது it will work amazingly. It will do miracles will happen. Cancer பேஷண்ட்டுக்கு நான் ஹீல் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதாவது இது 100% ஹீலிங், அட்லீஸ்ட் அவங்களுடைய வேதனைகளை குறைக்க முடியும். பல வகையான நோய்களுக்கு முழுமையான தீர்வுகள் கிடைச்சிருக்கு. அப்போ அந்த receptivity is important and the deliverance of the energy is important அப்படின்னும் பொழுது மிகச் சரியான ஒரு ஈக்குவேஷனில் அது ஒர்க் பண்ணும்.
கிரேட் மேம். இது எதுக்கு மேம்?
கிறிஸ்டல் ஹீலிங் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்போ இது வந்து ரோஸ் குவார்ட்ஸ். இது வந்து ஒரு பாம் ஸ்டோனாக நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். மெடிடேஷன் பண்ணுறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணலாம், ஹீலிங் பண்ணுறதுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். இது வந்து கிளியர் குவார்ட்ஸ். இது ரெண்டுமே மாஸ்டர் கிறிஸ்டல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிளியர் குவார்ட்ஸ் என்ன அப்படின்னா, அதாவது ஹிமாலயன் ரீஜன்ஸில் இருக்கக்கூடிய அந்த வாட்டர் வந்து பல நூற்றாண்டு காலம் கூட கிடையாது, ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக இருந்த வாட்டர் கண்டென்ட்.
சாலிடிஃபை ஆகி இந்த கிளியர் கிறிஸ்டல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா ஏர் பபிள்ஸ் அப்படியே இருக்கும். வாட்டர் தான் அது உள்ளே இருக்கிறது, வாட்டர் கான்டென்ட் அண்ட் அதில் இருக்கக்கூடிய ஏர் பபிள்ஸ். இது வந்து கிரேட்டஸ்ட் ஹீலர். அதே மாதிரி இந்த ரோஸ் குவார்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்டோனுக்கும் மிகப்பெரிய ஹீலிங் பவர்ஸ் உண்டு. இதெல்லாம் one of the stones that we use. அதோட ரேக்கியினுடைய மந்திரங்களை நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பிளாக் துர்மலின். இந்த பிளாக் துர்மலின்ங்கிறதும் ஒரு கிரேட்டஸ்ட் மாஸ்டர் கிறிஸ்டல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்புறம் இந்த கிறிஸ்டல் பார்த்தீங்கன்னா இது வந்து செலனைட். இந்த செலனைட்டுங்கிறது இது ரெண்டும் கிரேட் மாஸ்டர் கிறிஸ்டல்ஸ். அதை வந்து சிவசக்தின்னு சொல்லுவோம். That is the rose குவார்ட்ஸையும் உங்களுடைய கிளியர் கிறிஸ்டலையும் சிவசக்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து பிளாக் துர்மலினையும் இந்த செலினைட்டையும் வந்து நம்ம great crystals or it is called the highest form of energy இதில் இருக்குது. ஸோ இதை வந்து ஹீலிங்க்கு நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போது இது வந்து ஆமாம், இது நைஃப் ஷேப்பில் இருக்கும்போது நெகட்டிவ் எனர்ஜிஸை சர்ஜரி பண்ணுற மாதிரியான சில மெத்தடாலஜிஸ் இருக்குது.
அது ஏன் மேம் நைஃப் ஷேப்ல இருக்கு? ஓ,
அதை ப்ராப்பரான ஒரு சாண்டிங்கோட அந்த மெத்தடாலஜியில் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து டிபேட்டியன் வேண்டு. இந்த டிபேட்டியன் வேண்டில் 7 சக்ராஸை இண்டிகேட் பண்ணுற மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த எண்டில் இருக்கிறது அதே கிளியர் கிறிஸ்டல் தான்.
ம்.
ஸோ இந்த கிறிஸ்டலானது நம்ம பிரபஞ்சத்தினுடைய அனைத்து ஆற்றல்களையும் இது வந்து ரிசீவ் பண்ணிட்டு அதை அப்படியே அந்த கிளைண்ட்டுக்கு, அந்த சஃபரருக்கு இது வந்து பாஸ் ஆன் பண்ணிடும். இது வந்து ரிசீவிங் எண்டு, அது வந்து பாசிங் எண்டு.
டெலிவரி.
ஸோ இது அப்படியே டெலிவர் ஆகிறதுக்காக இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அது மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கிறிஸ்டல்ஸ் இருக்குது. அது மாதிரி நம்ம பிரேஸ்லெட்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ 7 சக்ராஸ் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய 7 சக்கரங்கள். ஒரு மனிதன் எதனால் நோய்வாய்ப்படுறான் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவனுடைய சக்கரங்கள் அஃபெக்ட் ஆகும் பொழுது. இந்த சக்கரங்கள்ங்கிறது ஒரு நம்மளுடைய ஹார்ட்டு, ஒரு லங்கு, இல்லை என்னோட ஸ்ப்ளீன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்கன் கிடையாது. அது ஒரு invisible point which is controlling your entire body. இப்போ சகசிராரான்னு சொல்கிறோம். இது வந்து 1000 தாமரைகளுடன் கூடிய ஒரு சக்கரமாக கருதப்படுகிறது. இந்த லெவலுக்கு நம்ம ரீச் பண்ணணும்னு சொன்னால் we have to be like Yogi Ramsuratkumar மாதிரி, ஒரு புத்தா மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த லெவல் ரீச் பண்ண முடியும். அது வந்து டியூ டு the meditation நம்ம அதெல்லாம் பண்ண முடியும். இப்போ இது வந்து ஆக்ஞா சக்கரா. ஸோ அந்த மாதிரி நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அந்த 7 சக்ராஸில் பிளாக்கேஜஸ் இருக்கும் பொழுது, மேஜர் சக்ராஸ் 7, அது மாதிரி மைனர் சக்ராஸ் நிறைய இருக்குது. நம்மளுடைய சக்ராஸில் பிளாக்கேஜ் இருந்ததுனாலே அதோட connected regions will have issues.
will have problems.
எவ்வளோ விஷயங்கள் இருக்குப்பா சாமி.
நிச்சயமா. ஸோ அந்த சக்ராஸ்ல இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணும் பொழுதே அந்த ஹீலிங் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். அந்த பர்சன் ரிசீவ் பண்ணும்போது கமிட்டடாகவும் நான் ஹீல் ஆயிட்டேங்கிறத அவங்களும் மனப்பூர்வமாக உணரும் பொழுது ஸ்டார்ட் பண்ண ப்ராசஸ் அவங்களோட ஹீலிங்கான ப்ராக்ரஸாக ரிசல்ட்டை நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சு. இங்கே வந்து கம்பைன்ட் இம்பேக்ட், ஒரு crystal energy, pranic energy, reiki healing, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஏஞ்சல் ஹீலிங், இந்த எல்லாத்தினுடைய கங்க்ளோமரேஷனாகவும் நான் அப்ளை பண்ணுவேன். அவங்களுடைய க்ரானிக்காலிட்டி ஆஃப் the டிசீஸை பொறுத்து எப்படி இருக்காங்கங்கிறத பொறுத்து எல்லா காம்பினேஷனல் இம்பேக்டையும் அப்ளை பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதும் இருக்குது. ரேக்கி மாத்திரம் ஸ்பெசிஃபிக்காக பண்ணுறது, அப்படி இல்லைன்னா ப்ரானிக் ஹீலிங் மட்டும் கொடுக்கறது இல்லை, அவங்களுடைய ப்ரிஃபர்டு ட்ரீட்மெண்ட்டை நம்ம கொடுக்குறோம். அது எல்லாத்தையும் தாண்டி இங்கே வந்து மைண்ட் வேவ் தெரப்பி அப்படின்ற ஒரு தெரப்பியும் கொடுக்குறோம். அதிகமான அளவில் டிப்ரெஷனோடு இருக்கிறவங்க, வேலை கிடைக்கலங்கிறதுனால டென்ஷன் வரலாம், ரிலேஷன்ஷிப்பில் டென்ஷன் இருக்கலாம், இது எல்லாத்துக்கும் mind healing or mind wave therapy பண்ணுறோம். என்னுடைய டெலிஃபோன் நம்பர் 8220412250. மறுபடியும் உங்கள் ஞாபகத்திற்காக நான் திரும்ப சொல்கிறேன், 8220412250. இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டால் இங்கே வந்து ப்ராடக்ட்ஸும் இருக்கும். ஒன்று வந்து ஹீலிங், ரெண்டாவது வந்து முக்கியமாக நம்ம வந்து ட்ரைனிங்கும் இங்கே கண்டக்ட் பண்ணுறோம். ரேக்கி ஹீலிங்க்கான 3 லெவல்ஸுக்கான ட்ரைனிங் இங்கே கண்டக்ட் பண்ணி அதற்கான ப்ராப்பரான டைம் கேப் கொடுத்து அடுத்த மாஸ்டர்ஸ் லெவலுக்கு அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்ததென்றால் அந்த ட்ரீட்மெண்ட்டையும் நம்ம வந்து இதில் கொடுக்குறோம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி ma'am.
Thank you so much for this opportunity.